அனைவருக்கும் வணக்கம். நமோ வராகி. ஆஷாட நவராத்திரி கடைசி நாள் வந்துடுச்சு. நம்ம ஜூலை பதினஞ்சு திங்கட்கிழமை. இந்த கடைசி நாள் வந்து நம்ம எப்படி சொல்லலாம்னா, வரம் தரும் நாள் அப்படி கூட சொல்லலாம், நிறைவு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம மனசும் நிறையும், வராகி மனசும் நிறையணும். அதனால் அது நிறைவு நாள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நிறைவு நாள் வந்து நம்ம எப்படி வந்து நிறைவானதாக ஆக்க முடியும் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம ஏன் வரம் தரும் நாள் அப்படின்னு சொல்கிறோன்னா, இந்த ஒன்பது நாளும் இந்த ஒன்பது நாளும் வந்து நம்ம வராகியை அபிஷேகம் பண்ணி, ஆராதனை பண்ணி, பூஜை பண்ணி, மந்திர ஜபம் பண்ணி, அவளை கொண்டாடி, அவளுக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் எல்லாம் வச்சு, சில பேர் விரதம் இருந்து இப்படிலாம் பண்ணியிருக்காங்க. அ அதிலெல்லாம் வந்து வராகி வந்து மனம் குளிர்ந்திருப்பாள். அவள் கடைசி நாளில் வந்து மனம் குளிர்ந்து அவள் வந்து வரம் தரத்துக்கு ரெடியாக இருப்பாள். நம்ம எதுவும் கேட்க வேணாம், அவள் நம்மளுக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு அவளுக்கு தெரியும், அது மட்டும் அவள் கொடுப்பா. அப்போது கடைசி நாள் அப்போது அவளோட மனசை இன்னும் குளிர வைக்கணும், நம்மளோட மனசை நிறைவாக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல வந்து இத்தனை நாள் நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணதை விட கடைசி நாளில் வராகிக்கு வந்து ஒரு பெரிய படையலே போட்டுறணும். நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி, நம்ம உடல் ஒத்துழைப்புக்கு ஏற்ற மாதிரி, நம்ம வசதிக்கேற்ப என்ன நம்ம பண்ண முடியுமோ நம்ம பண்ணுறோம். நம்ம நமக்கு வந்து நம்ம ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள் வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, நம்ம பிடிச்ச ஒரு கெஸ்ட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னா நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம பெஸ்ட்டாக கொடுப்போம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நம்ம படையல் இருக்கணும். என்ன வேணால் இருக்கலாம், பல வகையான பழ வகையாக இருக்கலாம், பல வகையான பலகாரங்களாக இருக்கலாம், இல்லை நம்ம டெய்லி வீட்டில் செய்கிற மாதிரி சாப்பாடு, சாம்பார், குழம்பு, பொரியல்னு இருக்கலாம். ஆனால் ஸ்பெஷலாக இருக்கணும். ஸ்பெஷல்னால் நம்ம பிடிச்சவங்களுக்கு நம்ம செய்யும்போது நம்ம எவ்வளோ அன்போடவும் பாசத்தோடவும் ஒரு என்ன சொல்கிறது ஸ்பெஷல் ஐட்டமும் ஏதாவது ஒன்று செய்வோம். அந்த மாதிரி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து நம்ம வந்து செஞ்சு கடைசி நாள் வந்து என்ன சொல்கிறது நிறைவாக செய்யணும். அது ஒன்று. ரெண்டாவது வந்து நிறைய பேர் இத்தனை நாளாக வந்து விரதம் இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து வராகிக்கு படையல் போடும்போது அதே மாதிரி அவங்களும் விரதத்தை முடித்து விருந்து உணவாக சாப்பிட்ணும். மூணாவது வந்து நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு அஞ்சு லேடிஸை கூப்பிட்டு, இல்லைன்னா ஒரு ரெண்டு லேடிஸாவது கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து நம்ம நல்லா வீட்டில் என்ன சமைச்சிருக்கோமோ அவங்களுக்கு வந்து நல்லா சாப்பாடு போட்டு கவனித்து, நம்மளுக்கு வசதி இருந்தால் நம்ம வந்து ஒரு புடவை, ப்ளவுஸ் பிட்டு, வெத்தலை பாக்கு, பூ, பழம், குங்குமம் இதெல்லாம் கண்டிப்பாக வச்சு கொடுக்கலாம். இல்லைன்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு ஜாக்கெட் பிட்டோட ஒரு வெத்தலை பாக்கு, பூ, பழம், குங்குமம் கண்டிப்பாக கொடுக்கணும். இதை வந்து நீங்கள் கொடு கொடுக்கணும். அவங்க மனசும் நிறைவாகும், வயிறும் நிறைவாகும். அந்த ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். இன்னும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம ரோட்லலாம் வந்து க்ளீன் பண்ணுறவங்க, குப்பை அள்ளுறவங்கலாம் லேடிஸ் இருப்பாங்க. அவங்கள வந்து நீங்கள் கூப்பிட்டு அவங்களில் ஒரு அஞ்சு பேர் இல்லாதப்பட்டவங்க அவங்கள கூப்பிட்டு நீங்கள் வந்து சாப்பாடு போடுங்களேன். அவங்க வந்து சாப்பிடாத ஒரு சாப்பாடை நீங்கள் கொடுங்க. உங்களுக்கு நல்ல வசதி இருந்தால் நல்ல ஒரு விருந்தாகவே அவங்களுக்கு நீங்கள் போடுங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் விருந்து போட்டு நல்லா கவனித்து, வாழை இலையில் விருந்து போட்டு இந்த மாதிரி புடவை, வெத்தலை பாக்கு, பூ பழம்லாம் வச்சு கொடுத்து அவங்க மனசு வயிறும் நிறையும் போது உங்கள் மனசும் ரொம்ப நிறைவாக இருக்கும், வராகி மனசும் நிறைவாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வர மாற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி கவனிக்கணுன்னா, ஒரு அஞ்சு லேடிஸை நீங்கள் கூப்பிட்ருக்கீங்கன்னா அது யாராக இருந்தாலும் சரி, ஆனால் அவங்க மனசில் நீங்கள் எந்த பாவத்தோடு நீங்கள் அவங்களுக்கு பரிமாறணுன்னா, அஞ்சு தேவிகள் வந்திருக்காங்க, வராகி அவ படை சூழ வந்திருக்கா, இல்லை வராகி வந்திருக்கா, இன்னொன்று காமாட்சி, இன்னொன்று மீனாட்சி, இன்னொன்று வந்து ராஜராஜேஸ்வரி, இப்படி நீங்கள் உங்கள் மனசில் வந்து தேவிகள் தான் வந்திருக்காங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் அவங்களுக்காக சமைச்சு பார்த்து பார்த்து சமைச்சு அவங்களுக்காக நீங்கள் பரிமாறும்போது அந்த ஒரு எண்ணமே போதும், அந்த ஒரு அன்பே போதும். அந்த தேவிகளே வந்து நேரில் இறங்கி வந்துடுவாங்க. நம்மளுக்கே தெரியாமல், சாப்பிட்றவங்க அவங்களுக்கும் தெரியாமல் அவங்களுக்குள்ளேயே அவங்க இறங்கி அவங்க அதை ஏற்றுப்பாங்க. இது கண்டிப்பாக நடக்கும். நம்ம மனசு தாங்க, நம்ம எண்ணங்கள் தான். நம்ம எண்ணங்கள் வந்து அவ்வளோ ஒரு வலிமையானது. நம்ம என்ன நினச்சி பண்ணுறோமோ, யாருக்கு நினச்சி பண்ணுறோமோ அவங்களுக்கும் போய் சேரும். ப்ளஸ் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உழைச்சி இந்த மாதிரி ஒரு லேடிஸ்க்கு வந்து நீங்கள் சாப்பாடு போடுறீங்கன்னா அதுவும் உங்களுக்கு ஒரு பெரும் புண்ணியம். அப்படி உங்களுக்கு அந்த மாதிரி ஆள் ஆட்களுக்கு உங்களுக்கு கிடைக்கலனாலும் அக்கம் பக்கத்தில் இருக்க லேடிஸ் கூப்பிடுங்க. எந்த லேடிஸாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள நீங்கள் நல்லபடியாக உபசரித்து அவங்களுக்கு வந்து மனசை குளிர வைங்க, வயிறும் நிறைய வைங்க. அதற்கான பலன்கள் கண்டிப்பாக அவங்கள வந்து சேரும். அந்த மன நிறைவே வந்து உங்களுக்கு அப்படி ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும். இல்லை உங்களுக்கு அதுக்கான நேரம் இல்லை, வசதி இல்லைன்னா கூட ஒரு அஞ்சு பெண் குழந்தைகள், சின்ன குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு போய் ஆளுக்கு ஒரு ரெண்டு சாக்லேட் வாங்கி கொடுங்க. முடியாத பட்சத்தில் சொல்கிறேன், அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு நல்ல நல்ல ஒரு விஷயம். இல்லை நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்களா, பிரசாதமாக ஒரு பாயசமோ ஏதாவது ஒரு ஸ்வீட்டோ செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. அங்கே வந்திருக்க லேடிஸ்க்கெல்லாம் கொடுங்க. உங்களுக்கு எது செய்ய முடிஞ்சாலும் நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக வராகி நம்மளோட இந்த நிறைவு நாள் பூஜையை ஏற்றுக்கிட்டு நம்ம கூடவே இருப்பாள். அடுத்த ஆஷாட நவராத்திரியில் மறுபடியும் இந்த மாதிரி நம்ம அவளை கொண்டாடுவோம். அவளை கொண்டாடுறதுக்கு நமக்கு நேரங்காலமே தேவையில்லை. நம்ம தினமும் அவளை கொண்டாடலாம். இல்லை பஞ்சமி பஞ்சமிக்கு நம்ம அவளை கொண்டாடலாம், பக்தி செய்யலாம். அவள் எப்பயும் நம்ம கூடவே தான் இருப்பாள். அதனால் இந்த நிறைவு நாள் பூஜையை எல்லாரும் வந்து நல்லபடியாக பண்ணி உங்கள் மன நிறைவோட, வராகி மன நிறைவோட நிறைவு பண்ணுங்கள். ஜெய் வராகி. அனைவருக்கும் நன்றி.